Hello, good morning. இன்றைக்கி நம்ம நெய் சாதம் பண்ண போகிறோம். சிம்பிளாகவும் கிராண்டாகவும் இருக்கணும்னா ஒரு நெய் சாதம் செய்யலாம் அப்படின்ட்டு. தேவையான பொருட்கள் பாருங்கள். பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு ஏழு எடுத்திருக்கேன். இது ரம்பா பிரியாணி இலை, எங்கள் வீட்டில் மாடியில் இருக்குது. இதே மாதிரி பிரிஞ்சி இலை, இதுவும் மாடியில் இருக்குது. பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு கொஞ்சம், பட்டை கொஞ்சம், முந்திரி பருப்பு, ஏலக்காய் ஒரு அஞ்சாறு, கிராம்பு கொஞ்சம், கொஞ்சம் பூண்டு இஞ்சி பேஸ்ட். இப்போது ரைஸை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் சாதா ரைஸ் தான் போடுறேன். நெய் ஐம்பது கிராம் ஊற்றிருக்கேன். முதல்ல பிரிஞ்சி இலை, ஒரு மாதிரி ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ இதில் ஒரு பாத்திரம் அரிசி போட்டேன். இப்போ ரெண்டு பாத்திரம் தண்ணி ஊற்ற போகிறேன். கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி போடுறோம். முந்திரி பருப்பு போட்டாச்சு. முக்கால்வாசி ஆயிடுச்சு. லேசாக ஒரு அஞ்சு நிமிஷம் தம்மு போட்டோம்னா சாப்பாடு ரெடி. நெய் சோறு. நெய் சோறு ஒயிட்டாக தாங்க இருக்கணும். கிரேவி தான் நம்ம தூக்கலாக வச்சுருக்கணும். நான் இன்றைக்கி சிக்கன் வறுவல் பரட்டின மாதிரி வச்சுருக்கேன். கொஞ்சம் சில்லி சிக்கன் போட்டிருக்கேன். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். தக்காளி வேணாம், கொத்தமல்லி வேணாம், புதினா வேணாம். மணக்க மணக்க நெய் சாதம் ரெடி. நல்லா வந்துருக்கு பாருங்கள். ஓ பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டேன் சொல்லுங்கள். Thank you.